அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். நாம் திருக்குறளில் தெரிந்த குறள் தெரியாத விளக்கம் அப்படின்னு சொல்லி நிறையா பேசிக்கிட்டு வரோம். ஏற்கனவே இது வரைக்கும் 2 குறள் பேசியாச்சு. இது ஒரு 3வது குறள் என்று பார்ப்பது. குறள் அதிகாரம் 17, அதிகார வரிசை எண் 17, தலைப்பு அழுக்காறாமை. அதிகாரத்தின் தலைப்பு அழுக்காறாமை. குறள் நம்பர் 166, 166, 166. அந்த குறளை பற்றி சொல்கிறேன், பிற விளக்கம் சொல்கிறேன். கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம், உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடும். இது ஒரு அற்புதமான குறளுங்க. அதாவது இந்த உலகத்தில் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. கஷ்டப்படுவதற்கு காரணம் தெரியாது. நிறைய வீட்டில் பாருங்கள், நல்ல மனுஷனாக இருப்பாங்க, அந்த வீட்டில் இருக்கிறவங்களாம் நல்லா இருப்பாங்க. ஆனால் அந்த வம்சத்தில் ஒரு விருத்தி இருக்காது, நல்ல காரியம் நடக்காது, பசி பட்னி பிணியோடு இருப்பாங்க. அதாவது ஏதோ ஒன்று அவர்களை தாக்கி கொண்டிருக்கிறது அந்த வம்சத்தை. அந்த வம்சத்தை தாக்கி கொண்டு கஷ்டப்பட்டு இருக்கிறானே, அவன் பார்வைக்கு அல்லது எல்லாருக்குமே நல்ல மனுஷன் சொல்லுவாங்க. அவன் அந்த கஷ்டப்பட்டதுக்கு என்ன காரணம்? வள்ளுவர் விடை கொடுக்கார். நல்ல மனுஷன், நியாயமான ஆள், அந்த குடும்பம் நல்ல குடும்பம், ஆனால் வறுமையில் வாடிக்கொண்டிருக்கிறார்களே அப்படிங்கும்போது வள்ளுவர் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கார் இந்த குறளில். கொடுப்பது அழுக்கறுப்பான். ஒரு தர்ம காரியம் நடந்துகிட்ருக்கு, அதை பார்த்து ஒருவன் பொறாமைப்படுவதோ அல்லது அது நிறைவேறக்கூடாது என்ற தீய எண்ணமோ அதற்கு இடைஞ்சல் பண்ணுவதாக இருந்தால் கொடுப்பதும் அழுக்கறுப்பான். அதாவது தர்மம் பண்ணுகின்ற பொழுது அதை பார்த்து பொறாமைப்படுதலோ அல்லது அதை கெடுப்பதோ அல்லது நிறைவேறாமல் செய்வதோ செய்வது யார் பாதிக்குங்கிறார் தெரியுமா? பயங்கரமாக இருக்குது அவர் சொல்லும்போது. செஞ்சவனை விட்டுட்டார், கொடுப்பது அழுக்கறுப்பானே விட்டுட்டார். அவர் சொன்னது சுற்றம். சுற்றம்னா பரம்பரை, வம்சம், நம் அந்த காலத்திலிருந்து வந்த வம்சம். ஸோ நம் வம்சம் பரம்பரை இதெல்லாம் கெடுமா? எப்படி கெடும்? உடுப்பதும் உடுக்கிறதுக்கு துணி இல்லாமலும் உண்பதும் இன்றி கெடும், சாப்பிட்றதுக்கு சோறு இல்லாமலும் கெடுமா? யாருக்கு? கொடுப்பது அழுக்கறுப்பான், அவனை விட்டுட்டாரு.
அவன் பரம்பரைங்கிறார். சுற்றம்னா சொந்தம் பந்தம், அந்த வம்சம் விருத்தி இருக்கே அது கஷ்டப்படுங்கிறாரு. அதுதான் எவனோ ஒருத்தன் இப்படி செஞ்சுட்டு போயிருக்கான் நம்ம தலைமுறையில். அவன் செஞ்சுட்டு போனது இப்போ உள்ள தலைமுறை எத்தனையோ தலைமுறைக்கு பிறகு உடுப்பதும் இன்றி உண்பதும் இன்றி கஷ்டப்படுதுன்னு சொல்கிறாரு வள்ளுவர். அதனால் தர்மம் செய்கிற இதை யாரும் தயவு செய்து பொறாமைப்படுவதோ அல்லது அதை வேறு நோக்கோடு எடுத்து அதை நிறைவேறாமல் தீங்கு செய்வதோ மிகப்பெரிய பாவம். நண்பர்களே, எனது நம்பர் 9994577 500. ஆலோசனைக்கு என்னை அணுகலாம். வைத்தியம் சோதிடம் எனது தொழில். சீரடி பாபா சோதிட நிலையம், இயற்கை சுக ஆலயம். நான் இருப்பது சிவகாசி. என் ஃபோன் நம்பர் 9994577 500. என்னை விவரங்களுக்கு அணுகலாம் நண்பர்களே. மறக்காமல் ஆனந்த வாழ்வில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.